திருச்சிற்றம்பலம். அடியார் வணங்கிற கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை மூலமும் உரையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் பத்தாவது பாடல். கண் புனல் துடிப்ப அலர்படும் இழுதிற் கரைந்து உகு நெஞ்சின் நின்றனையே பெண் பயில் உருவமுடு நினைந்து எனது பெண் மயல் அகற்று நாள் உளதோ வன் புனல் வேந்தனார் கலிக்குடத்து மணிமுகிற் கலயத்தின் முகந்து தன் புனல் ஆட்ட வாடுறும் சோணசைலனே கைலை நாயகனே. அதாவது என்ன சொல்றாருன்னா, வளமையுடைய புனல் அரசன் யாரு? வருணன். வருணன் தானே புனல்களுக்கு அரசன். கடல் என்னும் குடத்தினின்றும் மேகம் என்னும் ரத்தன கலசத்தினால் மொண்டு அந்த தண்ணிய புனலை அபிஷேகிக்க. எப்படி பாரு கற்பனை வந்து, இப்ப நம்ம பெருமானுக்கு என்ன செய்வோம், தண்ணி வந்து ஒரு அண்டால பிடிச்சு வச்சு அது ஒரு குடத்துல மோந்து மொண்டு அவருடைய அபிஷேகம் பண்ணுவோம். ஆனா எப்படி பண்ணுதான் மலைக்கு அண்ணாமலையாருக்கு வளமையுடைய புனலரசன வருணன் கடல், கடல் தான் வந்து அவருக்கு தண்ணி இருக்கிற இடம். அதுல குடத்தில் என்று கடல் என்னும் குடத்தில் மேகம் என்னும் ரத்தன கலசத்தினால் மொண்டு, கடல்ல இருக்கிற தண்ணியை மேகத்தால மொண்டு அது எப்படி தண்ணியை புனல அபிஷேகிக்குதோ அந்த மாதிரி அந்த அபிஷேகத்துல நீ ஆடி அருளுகிறாய் சோணசைலரே கைலை நாயகரேன்னு கூப்பிட்டார். அதாவது மேகமும் கடலும் வருணனும் தான் அவருக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்க. யாருக்கு? அண்ணாமலையாருக்கு. அந்த மாதிரி கண்கள் நீரை பொழிய அலரிற்பட்ட வெண்ணெய் போல கரைந்துருகும் நெஞ்சம். கண்ணுல இருந்து கண்ணீரா வடியுது. நெஞ்சம் எப்படி இருக்கான்? அலல்ல போட்ட வெண்ணெய், வெண்ணெயை வந்து நீங்க அனல்ல போட்டு பாருங்க அது எப்படி உருகுதுன்னு. அந்த மாதிரி அவருடைய நெஞ்சம் கரைந்து உருகுதான். தேவரீரையே அம்பிகையார் ஒரு பால் அமர்ந்த உருவத்தினோடு தியானித்து, பெருமானை வந்து அம்மை ஒரு பக்கம் இருக்கிறதாக அந்த அர்த்தநாரீஸ்வர உருவத்துல தியானித்து, என்னுடைய பெண் மயக்கத்தை நீ நிவர்த்திக்கும் காலமும் உண்டோ, உன்னையே நான் வந்து தியானம் செய்து அம்மையப்பராக இருக்கும் உன் உருவத்தை தியானித்து அந்த அடியனுடைய பெண் மயக்கத்தை நிவர்த்திக்கிற காலம் உண்டோ பெருமானே, அப்படி ஒரு காலம் எனக்கு வேண்டும் கேட்கிறார். அது உண்டோ அப்படின்னு கேட்கிறார். அதாவது திருவருட்சக்தியை முன்னிட்டு தான் நம்ம சிவத்தை தியானித்து பெண்மயல் கடந்து பேரின்பம் பெறணும் இல்லையா? திருவருட்சக்தியோல் திருவருட்சக்தியால தான் நம்மளை வந்து சிவத்திட்ட கொண்டு போக முடியும். அவளால தான் நம்ம சிவத்தை தியானிக்க முடியும். அப்ப பெண்மயல் கடந்து, அதாவது திருவருட்சக்தியை கடந்து தான் நம்ம சிவத்திட்ட போகணும். அதை வந்து இங்கே சொல்றாரு, பெண் மயலை கடந்து தான் நம்ம பேரின்பம் பெறணும் அப்படின்னு தோன்ற மாதிரி சாதுரியமா, எவ்வளவு சாதுரியமா சொல்றாரு பாருங்க. அந்த பெண் பயில் உருவமோடு நினைந்து எனது பெண் மயில் அகற்றும் நாள் உளதோ அப்படின்னு கேட்கிறாரு. அதி தூளமான வடிவம் அமைஞ்ச பெருமானுக்கு, தூளமான என்ன சொல்றாரு, பேசும் மொத பட்ட பார்த்தோம்னா தூளமாக மலையாக நம்ம பார்க்கறதுக்காக இருக்கார்ல, அந்த வடிவம் அமைந்த அந்த பெருமானுக்கு வருணனாலதான் என்ன ஆட்ட முடியும், அவரை அபிஷேகம் பண்றதுதான். ஆட்டினால் என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? அபிஷேகம் பண்ண முடியும். வேற ஒருவரால் அபிஷேகிக்க முடியாது. நம்மளால முடியுமா? அண்ணாமலையாரை குளிர்விக்க முடியுமா அப்படின்னு தோன்றதுக்காக என்ன சொல்றாரு? புனல் வேந்தன் ஆட்ட ஆடுறும் அப்படின்னு வியந்து சொல்றாரு. இதுதான் அந்த பாட்டுடைய முக்கியமான இது. ஆர்கலினா என்ன? சமுத்திரம். மணிமுகில்னா நீல மணி போல முகில். முகில் தான் மணி மணிமுகில்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த முத்தங்களை ஈணுகின்ற முகில், அதாவது மழை நீர்களை நீர்களை நீர்த்துளிகளை ஈன்கின்ற சொரிகின்ற மேகம் அப்படின்னு அர்த்தம். பெண் பயில் உருவம்னு சொல்றாரு. அது வந்து அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தை தான் அப்படி சொல்றாரு. அதையே நம்ம நினைத்து கொண்டிருக்கணும், நினையே அப்படின்னு சொல்றாரு. அது சொல்றது வந்து ஏகாரத்தோட சொல்றாரு இந்த பாட்டுல. இது கொஞ்சம் எளிமையான பாடல் தான். மீண்டும் அடுத்த பாடல் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.